ஈஸ்டர் தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த ஆசிரியர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. அனுராதபுரத்தில் காட்டுயானை தாக்கி குடும்பஸ்தர் மரணம். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு அஞ்சி தீ வைத்த நபர். வீடு வீடாக இறங்கி வாக்கு, பரிதாப நிலையில் டக்ளஸ் தேவானந்தா. தமிழர் பகுதியில் நேர்ந்த சோகம், ரயிலில் இருந்து விழுந்த நபர். பிள்ளையான் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட இயந்திர துப்பாக்கிகள் யாரை கொல்ல பயன்பட்டன? உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக கொழும்பு பேராயர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பேராயர் அலுவலகத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் அருட்தந்தை ஜோன் கிரிசாந்த இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு உண்டு என திடமாக நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் குறித்து திருப்தியடைவதாக தெரிவித்துள்ளார். இன்னமும் வேகமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோருவதாக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் சகாவாக செயற்பட்டு அசாத் மௌலானாவை நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அசாத் மௌலானா சேனல் 4 ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாகவும் இதுகுறித்து விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விசாரணைகளின் மூலம் பிள்ளையானின் பின்னணியில் இந்த தாக்குதலை யார் வழிநடத்தினார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும் என அருட்தந்தை ஜூன் கிரிசாந்து தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த வெளிநாட்டு பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொக்கையின் போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு வந்த வெளிநாட்டவரை சுங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் 59 வயதான பிரேசில் நாட்டைச் சேர்ந்த ஆசிரியர் என தெரிய வந்துள்ளது. 240 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 4 கிலோகிராம் 859 கிராம் கொக்கையின் பிரேசில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இவை அட்டைப்பெட்டியில் ஒட்டப்பட்டு கருப்பு காகிதத்தால் மூடப்பட்டு அவரது சூட்கேஸில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பிரேசிலிருந்து கட்டார் சென்று இன்று அதிகாலை 2:40 மணிக்கு டோஹாவில் இருந்து கத்தார் ஏர்வேஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் பொதியை பயணியுடன் சேர்த்து கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் அலுவலகத்தில் இருந்து 2 நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் கசிந்துள்ளன.
அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இருந்து 2 நவீன துப்பாக்கிகள் கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். விலையுயர்ந்து அமெரிக்க தயாரிப்பாளரான நவீன இயந்திர துப்பாக்கியில் M203 grenade ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள். அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருந்து கண்டு குற்றப்புலனாய்வினர் பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கிகள் அங்கு இருப்பது பிள்ளையானுக்கு தெரியாது என்றும் தானே அவற்றினை மறைத்து வைத்திருப்பதாகவும் பிள்ளையானுடன் நின்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன் வந்திருக்கின்றார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டதாம். 2 துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதற்காக யுத்த களங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியிருந்தது? ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டன? படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீதும் பிள்ளையான் குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருந்தன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டிருந்தன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு இருக்கின்றதா? பிள்ளையான் அலுவலகத்திற்கு பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புகளுக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை? பிள்ளையானை சந்திக்க ரணில் ஓடித் திரிவதற்கும் இந்த துப்பாக்கி விடயத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்று பல கேள்விகள் எழுந்து வருகின்றன. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தங்கியிருந்ததாக கூறி மகரகம நகரின் மைய பகுதியில் தீ வைத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் மாத்தறை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய கட்டிடத்தின் பாதுகாப்பு அதிகாரி என போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மகரகம நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்களை கொண்டு கட்டிடத்தின் பாதுகாவலர் பாதுகாப்பு சாவடிக்கு தீ வைத்ததாக கூறி கைது செய்யப்பட்டதாக மகரகம போலீசார் தெரிவித்துள்ளனர். விடுமுறை நாள் என்பதால் ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு வழங்குவதற்காக இந்த நபர் மட்டுமே கட்டிடத்தில் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிற்பகல் 2:30 மணியளவில் பாதுகாப்பு காவலர் நிறுத்தப்பட்டிருந்த காவலர் இல்லத்தில் பிரபாகரன் தங்கியிருந்ததாகவும் அவரை கொளுத்துவதற்காக தீ வைக்க எரியக்கூடிய திரவம் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
தீ விபத்தில் காவலர் இல்லத்தில் இருந்து ஒரு படுக்கை, ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, பல புத்தகங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலரின் துணிகள் மட்டுமே முற்றிலுமாக எரிந்து நாசமானதாகவும், ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்தை தொடர்ந்து கோட்டை நகர சபையை தீயணைப்பு துறையின் பொறுப்பதிகாரி GDDP உட்பட 8 அதிகாரிகள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். 2 தீயணைப்பு வாகனங்களுடன் வந்து தீயை முற்றிலுமாக அணைத்தார். சந்தேக நபர் கைது செய்து விசாரித்த போது அவர் அளவுக்கு அதிகமாக போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததாகவும் மயக்க நிலையில் நடந்து கொண்டதாகவும் தெரிய வந்துள்ளது. பிரபாகரன் அங்கு தங்கியிருந்ததால் தான் அந்த அறைக்கு தீ வைத்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதித்துறை மருத்துவ அதிகாரியிடம் அனுப்பப்பட்டு மருத்துவ அறிக்கையை பெற்று நுகேகொடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கும் பரிதாபம் நிலைக்கு 30 வருட அரசியல் தலைவர் என அழைக்கப்பட்டு முன்னாள் டக்ளஸ் தேவானந்தா தள்ளப்பட்டுள்ளார். அரியாலை காந்தி சனசமூக நிலைய பகுதியில் யாழ் மாநகர சபைக்கான வேட்பாளர் டினோஜ் குமாரினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்ட போதே வீடு வீடாக இறங்கி வாக்கு கேட்ட பரிதாபம் நடந்தேறியுள்ளது. அதேவேளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல தமிழ் அரசியல் தலைவர்களை அரசியல் அரங்கில் காணாமல் ஆக்கிவிட்டுள்ளது. அனுராதபுரத்தில் காட்டு யானை தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அனுராதபுரம் கொரவப்பொத்தானை போலீஸ் பிரிவிற்குட்பட்டு சியம்பலாவ பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. கொரவப்பொத்தானை பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார் என்று கொரவப்பொத்தானை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேற்படி நபர் வீட்டிலிருந்து வெளியே சென்றபோது வீட்டுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த காட்டு யானை தாக்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று கொரவப்பொத்தானை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். உயிலங்குளம் போலீஸ் பிரிவின் சிறுநாவற்குளம் பகுதியில் ரயிலில் இருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது குடும்ப உறுப்பினர்களை தலைமன்னாரில் இருந்து கொழும்பு செல்லும் ரயிலில் சிறுநாவற்குளம் ரயில் நிலையத்தில் ஏற்றிவிட்டு ரயில் பயணிக்கும் போது அதிலிருந்து இறங்க முயன்றதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது ரயிலில் இருந்து விழுந்த அந்த நபர் பலத்த காயமடைந்து மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் உயிலங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.